வணக்கம் மகளே, நான் உங்களை ஜெர்மன் தானே. கொஞ்சம் காய்ச்சல் குணமாக இருக்குது. நேற்று மழை தூரத்தில் நனைஞ்சிட்டேன். அதால் டே என்ன பார்க்க போகிறோம் டே என்ன பார்க்க போகிறோம்டா, ஜெர்மனில் நான் ஸ்ட்ராபெரி பழம் பிடுங்க வந்திருக்கோம். இது வந்து ஒரு தோட்டம். எங்கன்னா நகரத்துலேருந்து கொஞ்சம் வெளியிலேயே இருக்க ஒரு வீடு, கிராமப்புறம் மாதிரி. ஆனால் அதுவுமே நகரம் மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் இப்போ இங்கேருந்து இது நான் வந்து லோவன் மார்க்கெட்டுன்னு இருக்கு, அந்த இடம் தான் இதன் பெயர். இங்கேருந்து நான் கிட்டத்தட்ட பன்னெண்டு நிமிஷம் நடந்து போகணும். இங்கே நான் பாரத்துக்கு ஊபான் ஆரண்ட ஊபான் ஆரண்டு ஒரு இதை எடுத்து வந்து நான் இங்கே தான் நான் நடந்து போகணும். என்ன பன்னெண்டு நிமிஷம் நடந்து போய் அங்கே ஸ்ட்ராபெரி பழம் பிடுங்கலாம். நிறைய இடம் இருக்குது. ஏன் நான் இங்கே வந்தேன்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏடிஎம் மிஷின் கேள்விப்பட்டிருக்கீங்க. அதே மாதிரி இங்கே strawberry A T M machine, vending machine இருக்குது. நான் காசு போட்டால் ஸ்ட்ராபெரி பழங்கள், ஆப்பிள் பழங்கள் எல்லாம் அதுக்குலேருந்து எடுக்கலாம். அது அவங்க தோட்டத்து உரிமையாளர்கள், தோட்டத்து உரிமையாளர்கள் இல்லை உரிமையாளர், இது ஒரு தனியார் சொத்து. அவங்க கொஞ்சம் அட்வான்ஸ் ஆச்சு வச்சு இப்படி செஞ்சு வச்சுக்கிறாங்க. அப்போ நான் வந்திருக்கிறேன் நான் அதுக்காக. சிக்னல் அடிச்சுக்கிட்டு இருந்தா நான் போக நிப்பாட்டி விட்டேன் என்ன சிக்னல். இப்போ சிக்னலை நிற்க வேண்டி கிடக்குறேன். திருப்பி பச்சை ஏரியா போவோமா? நான் பச்சை பச்சை நடக்கிறதுக்கான பச்சை லைட் ஏரியாக்கே வாகனம் வந்து இருந்தது. ஆனால் ஜெர்மனில் ஒரு சேஃப்டி என்னென்னா, எங்களுக்கு எதுவும் வாகனம் இடிச்சா நாங்கள் நஷ்ட ஈடா எங்களை வாழ்நாள் ஃபுல்லாக பார்க்காத தொகை கூட கேட்கலாம். என்ன ஏன்னா எங்களுக்கு கை கால் எதுவும் போனால் எங்களோட வாழ்க்கையே போயிடுச்சுண்ணா. அதோட எങ്ങനെ நாட்டை மாதிரி இடிச்சு போட்டு தூசணத்தால் பேசுகிறதோ அந்த மாதிரி இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இங்கே இங்கே பிள்ளையண்டா பிள்ளையண்டா ஒத்துக்கொள்வாங்க தங்களில் பிள்ளை இருக்கு. நான் வெளிநாடு வந்து பழைய நல்ல வழக்கங்களே தான் எங்களில் பிள்ளைங்கன்னா நாங்கள் ஒத்துக்கொள்ளணும். நான் செஞ்சுட்ட பிள்ளையாண்டு நாட்டில் இருக்க என்ன செய்யணும்? நாங்கள் பிள்ளையா போவோம், குறுக்காரம் வந்தாலும் தட்டிட்டே என்ன இந்த கதை தான் இருப்பேன். இங்கே அப்படி தான் இல்லை. நீதி, நேர்மை, நியாயம், அதுதான் ஜெர்மன். கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு மேலே நிற்கிறேன் இன்னும். ஆ லைட் இருந்துட்டு அதில் வாகனம் வந்தவங்களுக்கு இடிச்சாருன்னா பெரிய பிரச்சனை நம்ம. ஏன்னா பயப்படுவாங்க இப்போ இடிக்கிறதுக்கு. ஏன் சொல்லுங்க, அவங்க கேமரா கொடையில் போய் கொண்டிருக்கேன். அப்போ கொஞ்சம் பயமாக இருக்கும். எவிடன்ஸோட பிடிச்சி கொடுத்துருவான். திருப்பி அடுத்த சிக்னலுக்கு நிற்கிறேன், நாங்கால மாறணும்.
யா, நாங்கள் டிக்டாக்கில் போட்டு நாங்கள் ஸ்டூடெண்ட் விசாவுக்கு அப்ளை பண்ணுங்க. நிறைய பேர் அப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ளை பண்ணண்டா எங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் ரிக்வஸ்ட் கொடுத்துட்ருக்கீங்க. ஆனால் எனக்கு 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 நீங்கள் கொடுக்குற பிள்ளை இல்லை, எல்லா டாக்குமெண்ட்ஸையும் பக்காவாக வச்சு கொண்டு கொடுத்தீங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும் எங்களுக்கு ஆட்கள் எடுக்கிறதுக்கு. நீங்கள் வந்து எக்ஸாமே என்ன எழுத மாட்டீங்க, மெசேஜ் போட்டு விட்றீங்க அண்ணா நான் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் I E L T S exam, A level, O level result எல்லாத்தையும் எடுத்துட்டு போடுங்க, போடுவோம். என்ன இப்போ வந்து இப்போ வந்து விண்டர் இன்டேக் தான் எடுக்கிறாங்க நான் அக்டோபர் டிசம்பருக்கு விண்டர் இன்டேக் அக்டோபர் இந்த அதுகளுக்கு தான் இப்போ க்ளோசிங் டேட் வந்து ஜூலை கிட்ட முடியும், ஜூன் ஜூலையில் எடுத்துரும் க்ளோசிங் டேட் முடிஞ்சிடும். நீங்கள் வந்து அடுத்த சம்மர் இன்டேக்கை ட்ரை பண்ணலாம். என்ன இப்போ உங்களோட ஐஎல்டிஎஸ் இல்லையா, அடுத்த சம்மர் இன்டேக்கை ட்ரை பண்ணுவோம். இப்போ நீங்கள் என்ன செய்யணும், English படிச்சிருக்கணும், படித்து ஐஎல்டிஎஸ் எழுதியிருக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா கொஞ்சம் ஜெர்மன் வார்த்தைகளை படிங்க, யூடியூப்பை பார்த்து. நாங்கள் எல்லாரும் நிறைய பிள்ளை விட்டோம் என்ன ஜெர்மன் வார்த்தைகள் ஒன்றும் படிக்காமல் வலிக்கிட்டது. ஜெர்மன் கொஞ்சம் உங்களால் மேனேஜ் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தாலும் வெற்றி என்ன உங்களுக்கு வருவீங்க. ஜெர்மன் ஓகேன்னா யூனிவர்சிட்டியில் எப்படியும் ஜெர்மன் பெருசாக பாதிக்க மாட்டீங்க. வெளியே இருக்கிற வேலைக்கு கேட்கணும்னா ஜெர்மன் கொஞ்சம் தேவை தானே. இப்போ ஜெர்மன் லாங்குவேஜில் கொஞ்சம் பேசிக் தெரிஞ்சாலும் டக்குன்னு வேலை எடுத்துடலாம். ஃபுல்லாக English ஐ வச்சே எடுக்கலாம். மெக்டொனால்ட்ஸ், கேஎஃப்சியில் எல்லாம் எடுத்துடலாம். ஆனால் நிறைய பேர் வந்தீங்கன்னா எல்லாருமே ஒரே கேஎஃப்சி ஒரே மெக்டொனால்ட்ஸில் வேலை கேட்கலுமா? எடுக்க இல்லாதானே, கொஞ்சம் கஷ்டம் தானே. அப்போ என்ன செய்வீங்க, ஜெர்மனில் படிங்க. கன டிஃப்ரெண்ட் இல்லையா ஜெர்மனுக்கும் English உக்கும்? நான் சில சில வார்த்தையை சொல்கிறேன் பாருங்க உங்களுக்கு. நீங்கள் ஜெர்மனில் ஆப்பிள, சி English இல் ஆப்பிள, ஜெர்மனில் நாங்கள் ஆப்பல் அப்படின்றோம். English இல் வாட்டரை ஜெர்மனில் வாசர்ன்றோம். அதை இன்னொன்று இருக்குது, English இல் வாட்டர்ஃபால், ஜெர்மனில் வாசஃபால். அடுத்தது பிகம் பிகமன் தான், பிரிங் பிரிங்கன் தான். நிறைய வேர்ட்ஸ் ஒரே மாதிரி டக்கு டக்குன்னு வருது இல்லையா? ஆனால் கஷ்டமண்டு இல்லை. English நாலேஜ் இருக்குமாண்டா சிம்பிளாக ஜெர்மன் எடுத்துருவான். ஆனால் அது கஷ்டம்தான். என்ன லெவல் சொல்லுவோம், நீங்கள் ஃப்ளூவன்ட் லெவலுக்கு போய் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அக்யூசேட்டிவ், நாமினேட்டிவ், டேட்டிவ் வந்து தலையை போட்டு பிக்கணும். என்ன நானும் இப்போ வந்து பிஐன்ஸுக்கு நுழைய போகிறேன், கிட்டத்தட்ட நிற்கிறேன் பிஐன்ஸ் லெவலுக்குள்ளே போகணும். ஆனால் யாஸ் வயசு வயலையே தடுமாறுது எனக்கு. D dash den dem accusative nominative நிறைய குழப்புது எனக்கு இப்போ. எங்கே வேலை, கிளாஸுக்கு போகிறது, படிக்கிறதும் இல்லை, என்ன செய்ய? கொஞ்சமாக ரீக்க ரீக்க என்ன சொல்கிறது, வீட்டை வந்து ரீகவர் பண்ணாலும் ஞாபகத்தில் இருக்கும், அதுவும் இல்லை. இந்த யூடியூப் பண்ணோட ஒரு வீடியோ தூக்கிட்டு திரியிறது. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நானும் எல்லாரையும் சொல்கிறது தானே, நான் பெருசாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறது இல்லை. ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் மேலே வரணும். இந்தா போகிற வழியில் தண்ணி விடாக்கி தண்ணி குடிக்கிறதுக்கு இடம் இருக்கு. எங்கன்னா நல்லா தண்ணி பந்தல் மாதிரி ஜெர்மனில் இப்படி ஒரு இடங்கள் இருக்குது. போகிற போகிற இடங்கள்ல பைப்பை வச்சுருப்பாங்க, தண்ணி விடாக்கெல்லாம் குடிச்சிட்டு போங்க. காசு கொடுத்து வாங்குறீங்க. நேற்று கத்தி வெட்டிட்டு மக்களே, மரக்கறி தண்டைக்கு கத்தி வெட்டிட்டேன்னா வேண்டாத வேலை, நான் தான் கையை கொண்டு போய் கத்திக்கு இழுத்து விட்டேன். சும்மா ரத்தம் கல கலன்னு வந்துச்சு. அது ஏதோ ஒரு படத்தில் ரத்தத்தை பார்த்தா பயம் மாதிரி எனக்கு ரத்தத்தை பார்த்தா ஒரு மாதிரி ஆயிடுவேன். என் ரத்தத்தை பார்த்தாலே எனக்கே எப்படி ஆயிடும். மக்களே, ஹேர் கட்டெல்லாம் நான் தான் எனக்கே வெட்டுறதானே. எல்லாம் பழகிட்டேன். இங்கே வந்து சமைக்க, இங்கே வந்து நிறைய இதுகள் பழகினான். என்ன சமைக்க பழகிட்டேன். என் மனசு சந்தோஷப்படுவார் என்ன, ஐயோ மனுஷன் சமைக்கிறானேன்ட்டு. ரெண்டாவது முடிவெட்ட பழகிட்டேன். அடுத்தது என் உடுப்பில் நானே துவைக்க பழகிட்டேன். அது ஒரு காலம் என்ன, அம்மாக்கள் எங்களோட உடுப்பில் துவைச்சு தந்தது. ம் துவைக்க பழகினா நான் கையால் துவைக்கிறேன் இல்லை, மிஷினுக்காக போட பழகினது. ஆனால் நான் மிஸ் பண்ணுறேன். நான் ஸ்கூல் லைஃப்பில் சாக்ஸு உடுப்பு எல்லாத்தையும் கொண்டாந்து போ ஸ்கூலில் போயிட்டு வந்து கலட்டி போட்டுருவேன். சும்மா காதலியில் போடுறது. அம்மா பேசி பேசி எடுத்து வந்து வச்சு போயினேன். ஏழு ஏழு வயசாச்சுன்னு துவைக்க பழகிறார் இல்லையன்ட்டு. எனக்கு அம்மா மட்டும் இல்லை, எங்களை அத்தை மேரண்டி இருந்த ரெண்டு பேர். அவங்க எனக்கு அம்மாக்கள் மாதிரி தான் என்ன பார்த்தது. என்ன சாப்பிட்ட டேபிளுக்கு சாப்பாடு கோப்பை வரும், அதுக்குள்ளேயே கை கழுவுறதுக்கு கைகளுக்கு கோப்பை வரும். மிஸ் பண்ணுறேன் எல்லாரையும். எல்லாம் என்ன இந்த அஞ்சிய காசுக்காக.
வந்துட்டோம், காய்ச்சி காய்ச்சி வந்துட்டோம். டிராக்டர் எல்லாம் நிற்கிறேன்னு பார்ப்போம் எவ்வளோ ஆசை முடியுது இதுக்கு. முடிஞ்சாலும் ஒரு சந்தோஷம் தானே. நாங்கள் வந்து நாங்களா பழத்தை பிடுங்குறது, கடையில் போய் வாங்கலாம் தான். ஆனால் அது எப்படின்னா இருந்தாலும் நாங்கள் கையால் பிடுங்கி எடுக்கிற மாதிரி இல்லை தானே. பார்ப்போம் என்னென்ன எடுக்கிறேன்ட்டு. வெண்டிங் மிஷின் எல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. எங்கே வெண்டிங் மிஷின் இருக்கு? நாலு பதினெட்டு. இந்த இந்த இது பூ எல்லா பழமும் இருக்கு. என்ன சலாட், ஸ்ட்ராபெரி, அஞ்சூறு கிராம் ஹனி. ஓகே, அப்படி தான் பிடுங்க உனக்கு. நான் பிடுங்குறதுக்கு போகிறேன். இப்போ நான் செல்ஃபாக பிடுங்க போகிறேன். எயிட் பெரி, அதாவது ஸ்ட்ராபெரிஸ். டிராக்டரில் இருக்காமா?
Kann man auch zusätzlich kaufen.
Kann man auch zusätzlich noch schnell, das heißt bei uns schnell.
Schnelle Blöcke, okay. Ja, äh, genau,
So, ich, ich gehöre da dazu.
Ja, genau, die Oma.
Das sind die
die, die hatte,
<laughs>
Kindergartenkinder.
ja, die hatte jede so, kriege so eine, dann machen wir, ja, oder?
Dürfte voll. Ja, ja, ja.
Dann, wegen wir, wenn wir nachher kaufen, kann man immer noch kaufen.
Ja, das war ich immer gewöhnt von früher, dass man Erdbeere essen darf. Und dann Fritsch ja zu ihrer Zeit darf da ruhig essen.
Man darf mal eine probieren.
Warte kurz.
Nein, das war auch noch. Warte mal auf die auch noch.
Weil die braucht auch noch Gefäße.
Hello, ich brauche eine.
Hallo.
Hallo, Hannah, Atti. Ah, ein Fahrrad, Fahrrad, komm!
Sie müssen aber ein Kilo pflücken.
Wäre ja nicht so.
Also ein Kilo ist zwei Schalen. Pro Person muss man mindestens...
Uh, ich brauche fünfhundert Gramm.
Ja, dann müssen Sie halt kaufen.
Ah, okay, ein Kilo ich mal.
Weil
Okay.
Ach so,
Wie viel Euro?
pro Erwachsener halt ein Kilo sollte gepflückt werden.
das mache ich auch. Das, also,
Wie viel Euro?
Erstmal pflücken und dann wiegen wir und dann zahlen Sie.
Ah, okay. Dankeschön.
äh, das heißt zwei so schenken. Das nehme ich.
ரெண்டு பாஸ்கெட் தந்திருக்காங்க. நான் வந்து ஸ்ட்ராபெரி பிடுங்கிட்டு ரெண்ட போகிறேன். என்ன நல்லா ஸ்ட்ராபெரி பழமாக பார்த்து பிடுங்கணும் வேணே இப்போ நான். ஐயோ ஐயோ, இந்த ஃபுல்லாக ஆகல் பிடுங்கிட்டு இருக்காங்க. இந்த முதலாவது பழம் பிடுங்கிட்டேன். ஆ சரி சரி. ஏ இதான் நம்மளோட முதலாவது பழம். ஒன்று ரெண்டு மூன்று பத்து ஆறு. ஓகே மக்களே, ஃபுல்லாக ஒரு பாஸ்கெட்டுக்குள்ளே ஃபுல்லாக முடிக்கலாம் கிடக்கு. என்னால் பிடுங்கிட்டு இருக்கேன் பிடுங்கிட்டு இருக்கேன் சேருது இல்லை என்ன. இந்த கிடச்சிட்ட
Ja, ich dachte mir,
எல்லாம் பெரிய பெரிய பழம் தான். ட்ரெயினில் போய் வைக்க முடிச்சிருவேன். மிச்சம் இருக்கிற ஒரு பாக்ஸை தான் நாளைக்கு கூட்டாளி மாதிரி கொடுக்குறேன். ஒரு காலம் கலவா பிடுங்கிட்டு திரிஞ்ச காலம். ஊரில் கொய்யாக்க வாங்க வாங்க கொய்யாக்க சேலம் வாங்க கூட்டாளி மாரோட சேர்ந்து கல்லெறிஞ்சு பிடுங்கின காலம் என்னது. இப்போ எல்லாம் காசு கொடுத்து வாங்க வேண்டிய காலம். வளர்ந்துட்டோம்ல, அதான் சிறு வயசில் விட்டாங்க. இப்போ கல் விளையாட்டு காரணம் வந்து அடிச்சு கொள்வாங்களே. ம் நான் சார் என்ன லைனில் ஓடிக்கிட்டு இருக்கான் வேற. இந்தா பிடுங்கிட்டோம். ரெண்டு பாக்ஸ் ஃபுல்லாக ஸ்ட்ராபெரி கடைசியாக வாங்கிட்டோம். மொத்தம் அஞ்சு ரூபா ரெண்டு பாக்ஸ். இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இருக்குது. ரைட், இப்போ பேக் கொண்டு எடுத்துகிட்டு வந்தேன் இதுக்காகவே.
பரவாயில்ல, அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு பாக்ஸ் ஸ்ட்ராபெரி ஓரளவு ஓகே. என்ன அதான் ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ். நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் என்ன. ஓகே, கழுவியில தான் இருந்தாலும் சாப்பிட்டு பார்ப்போம். அந்த மாதிரி தான் இருக்குது, ஃப்ரெஷ் ஃப்ரூட் தானே. எனக்கு என்ன தெரியல, நாளைக்கு கூட்டாளி மாதிரி வச்சிருப்பேன் நான். இந்தியோட முடிஞ்சு போகிற வழியிலேயே சட சடன்ற வைக்கிறேன். என்ன சேத்துக்க போய் நம்ம கால் தான் சேத்துக்கு போய் நம்ம கால் தான் டேட்டி ஆகிட்டா. சேத்துக்கு போய் ஜீன்ஸ் எல்லாம் நாசமாகிட்டேன்.